Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு 10 நிமிஷத்துலேயே அருமையான சுவையில் ஒரு சூப்பரான சட்னி தாங்க செய்ய போகிறோம். இட்லி தோசை கூட இந்த சட்னி வச்சு சாப்பிடும்போது அவ்வளவு சுவையாகவும் ஹெல்த்தாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். வீடியோ வாட்ச் பண்ணிட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம தேவையான பொருட்கள் எல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. பழுத்த தக்காளியாக 2 எடுத்துருக்கிறோம். 2 பெரிய வெங்காயம், 4 காய்ந்த மிளகாய், 6 பல்லு பூண்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலை இலைகளையும் எடுத்துருக்குறோங்க. இது மட்டும் அளவாக சேர்க்கணுங்க. தக்காளி நல்லா பழுத்து தான் எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சமைக்கும்போது அளவோடு செய்யும்போது தான் அதனோட டேஸ்ட்டு நமக்கு பக்காவாக கிடைக்குங்க. இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுக்கலாம். இது கூட 2 கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாங்க. இந்த ஆயில் நல்லா சூடாகட்டும். இந்த ஆயில் நல்லா சூடான பிறகு நம்ம உரித்து வைத்த பூண்டுகளை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே காய்ந்த மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. காய்ந்த மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட்டவோ குறைச்சவோ சேர்த்துக்கோங்க. ஒரு முறை மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வைத்த பெரிய வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். இந்த வெங்காயம் நல்லா வதங்க விட்டுடலாங்க. முக்கியமாக இந்த வெங்காயம் ஓரளவு வதங்கணுங்க. அது நல்லா கொஞ்சம் கலர் மாறும் பாருங்கள், அதுவரை நம்ம நல்லா வதக்கிக்கணும். இப்போ பாருங்க, நமக்கு நல்லா கலர் மாறி வந்துடுச்சு. இந்த பக்குவத்தில் நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வைத்த தக்காளிகளை இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளிகள் நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். இது கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா இது போல் வதக்கி விட்டுக்கலாங்க. இது போல் தக்காளிகள் வதங்கும்போது கொஞ்சம் கல்லுப்பை சேர்த்து நம்ம வதக்கணுன்னா கொஞ்சம் குயிக்காக வதங்கி வரும். அதுக்காக தான் நம்ம கல்லுப்பு சேர்க்குறோம். இப்போ இதை நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம சேர்த்துருக்கிற தக்காளிகள் நல்லா ஓரளவு முக்கால் பக்குவம் வதங்கின பிறகு கரெக்டாக இந்த பக்குவத்தில் நம்ம ஆல்ரெடி எடுத்து வைத்த கொத்தமல்லி இலைகளும் கருவேப்பிலை இலைகளும் சேர்த்துக்கலாங்க. முக்கியமாக இது ரெண்டுமே கம்மியான அளவில் சேர்த்துக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 4 கருவேப்பிலை இலைகள் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா சுருளை வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் நல்லா நம்ம வதக்கி விட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நமக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இந்த டைமு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆறட்டும். இது நல்லா ஆறுன பிறகு இப்போ ஒரு மிக்ஸி ஜாரில் இந்த வதக்கின பொருட்கள் எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாம். நம்ம வதக்கின பொருட்கள் இந்த மிக்ஸி ஜாரில் கரெக்டாக அரைப்படுமான்னு பார்த்துக்கிட்டு அந்த அளவில் மிக்ஸி ஜாரை ஃபஸ்ட்டே சூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அரைக்கும் போது மேலே தெறிக்கும். அதனால தான் இப்போ நம்ம இதை அப்படியே நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்தில் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணியாச்சு. இதை அப்படியே நம்ம ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இது கூட சேர்த்துட்டு இது போல் கரெக்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாங்க. அதுக்கு தாளிப்பு கரண்டியை அடுப்பில் வச்சுட்டு ஒரு கரண்டி ஆயில் சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்துருக்கிற ஆயில் நல்லா சூடான பிறகு தான் கடுகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கணும். அப்போ தான் நல்லா பொரியுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த தாளிப்பை அப்படியே இந்த சட்னி கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நமக்கு ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டான சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. ரியலி ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. தோசை இட்லி கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் சுவையாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.